அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய ஏக இறைவன் திருப்பெயர் போற்றி. அன்பார்ந்த நேயர்களே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய இறுதி தூதர் முகமது நபிகளாருக்கு பிறகு அந்த அருமை தோழர்கள் அபுபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அவருடைய ஆட்சி காலத்தை பொற்காலம் என்று சொல்வார்கள். நேர்வழி என்ற ஆட்சியாளர்கள் சொல்லப்படக்கூடிய ஹுலஃபாய ராஷிதூன் என்ற சிறப்பு பெயர்கள் அவருக்கு இருக்கிறது. அப்படி மூன்றாவதாக நபிகளாருக்கு பிறகு மூன்றாவதாக ஆட்சிக்கு வந்தவர் தான் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு. இஸ்லாத்தை ஆரம்ப கட்டத்திலே தழுவியவர், அதாவது இஸ்லாத்தை தழுவிய நான்காம் அவர் என்று சொல்லப்படுகிறது. அவருடைய ஆட்சி காலத்திலே அவர் மிக கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் அவர் ஹலீஃபாவாக ஆட்சியாளராக இருந்தார். அவர் மிகவும் வெட்க உணர்வு உள்ளவர். எந்த அளவிற்கு என்றால் நபிகள் பெருமானார் அவர்களுடைய வெட்க உணர்வு பிடிச்ச பொழுது வானவர்கள் பார்த்து நாணம் கொள்ளக்கூடியவர் என்பதாக சொன்னார்கள். சுவனம் குறித்து நற்செய்தி சொல்லப்பட்ட ஒரு நபித்தோழர் என்று சொன்னார்கள். அந்த சுவனம் குறித்து நற்செய்தி சொல்லப்பட்ட 10 நபித்தோழர்களிலே மூன்றாவதாக உஸ்மான் பின் அஃப்பான் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறார். அன்பிற்கினியவர்களே, அவருடைய ஆட்சி காலம் மிக பரந்து விரிந்திருந்தது. இஸ்லாமிய சாம்ராஜ்யம் ஒரு இந்த உலகத்திலே கப்பல் படையை அவர்தான் உருவாக்கினார். துறைமுகங்களை எழுப்பினார். ஐரோப்பா வரையிலும் அந்த ஆட்சியுடைய வீரியம் பரவியதை பார்க்கிறோம். ஆப்பிரிக்காவுடைய அந்த இது மேற்கு பகுதி வரையிலும், இங்கே ரஷ்யாவுடைய பாதி பகுதி வரையிலும் இந்த இஸ்லாம் அவருடைய ஆட்சி காலத்திலே பரவி இருந்ததை பார்க்கலாம். மிக மென்மையானவர். அதே சமயத்திலே இவர்தான் அன்றைய காலத்திலே ஆளுநர்களுக்கும் அரசாங்க ஊழியர்களுக்குமான ஒரு சம்பள விகிதத்தை நிர்ணயித்தவர். முதன் முதலாக ஊதிய உயர்வை இங்கே வருஷம் வருஷம் இன்னைக்கு வந்து மக்கள் வந்து ஊதிய உயர்வுக்காக போராடிட்டு இருக்காங்க அரசு ஊழியர்கள்லாம். ஆனால் அன்றைக்கு 1400 ஆண்டுகளுக்கு முன்பே கலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அரசு ஊழியர்களுக்கான ஊதியத்தை அறிவித்ததை நாம் பார்க்க முடியுது. வரிகளை ஒழுங்குபடுத்தினார், ஏழைகள் மீது இரக்கம் காட்டினார், ஒரு நீதிமிக்க ஆட்சியை நடத்தினார். ஆக அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான அந்த ஆட்சிக்கு எதிராக சிலர் கலகத்தை ஏற்படுத்தினார்கள். அவருடைய ஆட்சியுடைய இறுதிப் பகுதியில் அவரை கொல்வதற்காக தயாராக இருந்தார்கள், கங்கணம் கட்டி கொண்டிருந்தார்கள். ஆனால் தன்னுடைய தோழர்கள் எல்லாம் தடுத்தார். எனக்காக யாரும் ரத்தம் சிந்தக்கூடாது, சொந்த குடிமக்களையே நான் கொன்றதாக என்ற சரித்திரத்திலே இடம்பெயரக்கூடாது. அந்த வரலாற்று சம்பவங்களை நாம் படித்தால் நம்முடைய கண்ணீர் உகக்காமல் இருக்க முடியாது. அந்த அளவிற்கு எல்லோர் மீதும் இரக்கம் கொண்டவராக ஒரு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு உன்னதமிக்க ஆட்சியாளராக திகழ்ந்த காட்சியை நாம் பார்க்கிறோம். அது தனக்காக அவர் யாரையும் பழி வாங்கியது கிடையாது, தனக்காக அவர் யாரும் ரத்தம் சிந்தக்கூடாது, இந்த நாட்டிலே குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடாது, அதுக்காக தன்னையே அர்ப்பணித்தாலும் பரவாயில்லை என்று ஒரு ஆட்சியாளராக இருந்தபோது அவர் திருக்குரானை ஓதிக்கொண்டிருந்த நிலையிலே அவர் கொல்லப்பட்ட நிகழ்வை பார்க்கிறோம். இதுவரைக்கும் தமிழிலே இவ்வளவு ஒரு விரிவான ஒரு நூல் இதுவரைக்கும் வந்ததில்லை. மிகச்சிறந்த ஒரு அரபு அறிஞரான டாக்டர் அலி முகமது சல்லாபி அவர்கள் இந்த புத்தகத்தை தெள்ளிய நடையிலே எழுதியிருக்கிறார். அதை எந்த அளவு, அதாவது எந்த விதமான அந்த குறைவும் இல்லாமல் மிகச்சிறந்த மொழிபெயர்ப்பாக பன்னூலாசிரியர் மௌலவி முகமது நூஹ் அகமது அலி அவர்கள் அழகாக மொழிபெயர்த்திருந்திருக்கிறார்கள். ஆக இவற்றை நாம் அவசியம் வாசிக்க வேண்டும், நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டும். அடுத்த தலைமுறையை இந்த இஸ்லாமிய வரலாற்றை சேர்ந்தவர்களாக உருவாக்க வேண்டும். வல்ல இறைவன் உங்களுக்கும் நமக்கும் அருள் புரிவானாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.